கீரை ஆஞ்சி வச்சிடலாம். சிறுகீரை பொறுத்த வரைக்கும் இந்த முளையில் இருக்கிற கீரை மட்டும்தான் பொறுக்க முடியும். பிஞ்சு தண்டாக இருந்தால் போடலாம், இப்படி இல்லைன்னா நம்ம முன்னாடி இருக்கிறத மட்டும் இப்படி போட்டுட்டு தண்டை கீழே போட்டுடணும். நல்லா வேகணும்ல, அதனால் இதை மட்டும் போட்டுடலாம். கீரை தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே. கீரை வந்து என்னன்னா எல்லாம் சிறுகீரை. அதனால் சிறுகீரை ஃபுல்லாக நம்ம பண்ண போகிறோம். நல்லா கொஞ்சம் ஆஞ்சி வச்சுட்டு கட் பண்ணி வச்சுட்டு இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம அதுக்குள்ளார வெங்காயம் பூண்டு இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் வெங்காயம் சின்ன வெங்காயம் போடலாம். சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். சரியா? தக்காளி இருக்குது, பூண்டு இருக்குது. பூண்டு ரெண்டு போடலாம் குழம்புக்கு. பூண்டு ரெண்டு போட்டு வச்சுக்கலாம். எல்லாம் செஞ்சுட்டு சொல்கிறேன்.
கீரைக்கு பெரிய வெங்காயம், முள்ளங்கி சாம்பாருக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, கீரை எல்லாம் செஞ்சு வச்சிட்டோம். இப்போ ச சமைக்க போகிறோம். சரியா? இந்த வார காய்கறிகள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கோம். முள்ளங்கி, அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, மிளகா, தக்காளி இதெல்லாம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கீரை, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இதெல்லாம் எடுத்தாச்சு. இன்றைக்கி எடுத்து செஞ்ச காய் வந்து தக்காளி, பச்சை மிளகா, மாட்டை இதுதான் இந்த இந்த வார காய்கறிகள். இதுலேயே நான் வந்து கீரை காலையில் காமிச்ச மாதிரி கீரையும் முள்ளங்கி சாம்பாரும் இன்றைக்கி செஞ்சிட்டோம். ம் பாருங்கள், சாதம், பருப்பு, முள்ளங்கி சாம்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா கீரை, சிறுகீரை பாதி போட்டுட்டோம், சாப்பிட்டுட்டோம், மீதி பாதி இருக்குது.